அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த தகவல் நம்ம நேயர்கள் நம்மளிடம் நிறையா பேர் கேட்கப்பட்ட கேள்வி, இந்த கோச்சாரத்தில் சனி வக்கரமாக இருக்காராமே, அது வக்கர பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளை நேரடியாக நிறையா பேர் கேள்வி கேட்காங்க. ஆன்லைன்லேயும் நம்ம நேயர்கள் நிறையா பேர் இந்த கேள்வி கேட்காங்க. சனி ஆனி 5ஆம் தேதியே வக்கரமாயிட்டார். அந்த டையங்களில் நம்மளால் அந்த வக்கர தொகுப்பு நம்மளால் கொடுக்க முடியல நம்ம சேனலில். அதனால் நம்ம நேயர் கேள்வி கேட்குறதுக்காக இந்த சனி வக்கர பலன் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனி 5ஆம் தேதி வக்கரமாயிட்டார் சனி. ஆனி 5ல் வக்கரமாகறாரு. ஐப்பசி 18ஆம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 18ஆம் தேதி தான் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. அதுவரை சனி வக்கரத்தில் தான் இருக்கார். இப்போ கும்பராசியில் சனி பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். கும்பராசியில் இருந்து வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம் என்றால் சூரியனுடைய ஒரு குறிப்பிட்ட டிகிரி அருகில் ஒரு கிரகம் செல்லும்போது அதோடைய கதிர்வீச்சு வெப்பம் தாங்காமல் ரிவல்ஸ் பின்னோக்கி வரும். அதுதான் வக்கரங்கிற பேர். இப்போ 12 ராசிக்கும் வக்கரம் ஒரே மாதிரி பலனை தருமானா அது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் சுபக்கிரகம் அசுபக்கிரகம் என்று இருக்குது. அதன்படி சனி பலன்களை மாற்றி தருவார். இப்போ ரிஷப ராசிக்கு நம்ம இந்த சனி வக்கர பலன்களை பார்ப்போம். வக்கரமாக இருக்கும்போது சனி எதிர்மறையான பலன்களை கொடுப்பார். அதாவது நல்லது பண்ணக்கூடிய கிரக அமைப்பு இருந்து வக்கரமானால் தீய பலன்களும், தீயவை பண்ணக்கூடிய அமைப்பிலிருந்து வக்கரமானால் நற்பலன்களையும் சனி பகவான் கொடுப்பார். இந்த ரிஷப ராசிக்கு சனி வக்கர பலன் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். ரிஷபராசிக்கு பொறுத்தளவு சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடியவர். அவர் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து வக்கரத்தில் இருக்கும் பொழுது ரிஷபராசியை பொறுத்தளவு நற்பலனையேத்தான் கொடுப்பார், குறைவுறுவாது. கடந்த சனி பெயர்ச்சிக்கிலிருந்து 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்த சனி சில கர்ம பலன்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் வக்கரமாக இருப்பது ஆவணி 18 வரைய ரிஷபராசிக்கு ஒரு யோகமான நிலையைத்தான் கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு அமைப்பான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி தருவார். புது புது வாய்ப்புகளை தொழிலில் உருவாக்கி தருவார். புதிதாக யோசிக்கக்கூடிய தன்மை, தொழிலில் சாதித்து காட்டக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும்.
புதுசாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் உருவாகி அது தொழில் தொடங்கி அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். பல நாளாக இருந்த கடன் தொல்லைகள் அகன்று கடன் அடையக்கூடிய நிலை இந்த வக்கரத்தில் சனி வக்கர கதியில் இருக்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கும். புதிதாக கடன் எதுவும் வாங்க வேண்டிய நிலையே வராது. கடன் இல்லாத நிலையை உருவாக்கி தருவார். பொதுவாகவே சனி பகவான் ரிஷபராசிக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடிய ரிஷபராசிக்கு அதிக நன்மை தரக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தால் அது ஒரு சனி பகவான் தான். அதனால் அவர் கர்மஸ்தானத்தில் வக்கரமாவது சனி கர்மஸ்தானத்தில் வக்கரமாவது ரிஷபராசிக்கு நன்மையைத்தான் தரும், தீமையை தராது. சில நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எதிரிகள் தொல்லை இருக்காது. தொழிலில் போட்டி பொறாமைகள் இருக்காது. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். வண்டி வாகனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு வரும். தொழிலும் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு வரும். எல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பாக வரும். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் தான் இருக்குமே தவிர அது கெடுபலன்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் இருக்காது. உங்கள் ராசியில் சென்ம குருவாக இருக்கிறதுனால சில தடங்கள் இருக்கலாமே தவிர, ஏன்னா அட்டமாதிபதி உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார். அது ரிஷபராசிக்கு ஒரு சுமாரான நிலை தான். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தளவு குரு பகவான் நன்மையை தரமாட்டார். அவர் கடந்த குரு பயிற்சியிலேருந்து உங்கள் ராசிக்குள் இருக்கிறதுனால அது ஒரு சில சில சங்கடங்களை ஏற்படுத்தி தந்தாலும் சில பின்னடைவுகளை ஏற்படுத்தி தந்தாலும் இந்த சனி வக்கரம் உங்களுக்கு எந்த வித கெடுதலும் பண்ணாது. அது நீங்கள் நம்பி இருக்கலாம். சனியால் உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. சனி வக்கரமாகலால் உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. வக்கர நிவர்த்தி ஆனாலும் உங்களுக்கு பாதிப்பை தராது. ஆகையால் இந்த சனி வக்கர பலன் ரிஷபராசிக்கு யோகத்தைத்தான் தரும், நல்லதைத்தான் தரும். தொழிலில் புதிய முயற்சிகளை கொடுத்து அது வெற்றி அடையக்கூடிய அமைப்பை தரும். பொருளாதாரத்தில் நல்ல நிலை இருக்கும். சகோதரர்களிடையே நல்லா ஒற்றுமை இருக்கும். விலகி அதாவது சண்டையிட்டு விலகி சென்றவர்களோடு வந்து சேரக்கூடிய அமைப்பாக இந்த சனிபகவான் வக்கர பலன் உங்களுக்கு நன்மையை தரும் என்று சொல்லி, வக்கர நிவர்த்தியானாலும் ரிஷபராசிக்கு நன்மை தான் நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.